இதே சந்தர்ப்பத்தில் ஹர்ஷன ராஜகருணா எம்பியும் ஒரு குற்றச்சாட்டினை முன்வைத்திருந்தார். பாராளுமன்ற செயலாளர் நாயகத்தை பதவி நீக்க சதி திட்டம் இடம்பெறுகிறது என்பதான கருத்து அவரால் இதன் பொழுது முன்வைக்கப்பட்டிருந்தது. பாராளுமன்ற பிரதி செயலாளர் நாயகத்தை பதவி நீக்கம் செய்தது போன்று பாராளுமன்ற செயலாளர் நாயகத்தையும் பதவி நீக்கம் செய்வதற்கான சதித்திட்டம் இடம்பெறுவதாக ஐக்கிய மக்கள் சக்தி எம்பி ஹர்ஷன ராஜகருணா நேற்றைய தினம் சபையில் தெரிவித்திருந்தார். பாராளுமன்றத்தில் இடம்பெற்ற பாராளுமன்ற ஓய்வூதியம் நீக்கல் சட்டமூலம் தொடர்பான விவாதத்தில் கலந்து கொண்டு உரையாற்றுகின்ற பொழுது இந்த கருத்து அவரால் தெரிவிக்கப்பட்டிருந்தது. சதி மூலமே பாராளுமன்ற பிரதி செயலாளர் நாயகம் சமிந்த குலரத்னவை நீக்கினார்கள். தற்போது பாராளுமன்ற செயலாளர் நாயகத்தையும் நீக்குவதற்கு சதித்திட்டம் இடம்பெறுகிறது. சமிந்த குலரத்ன தொடர்பில் மேற்கொள்ளப்பட்ட ஆரம்பகட்ட விசாரணையின் இறுதி பந்தியில் பரிந்துரைகளுக்கு மேலதிகமாக ஏற்றுக்கொள்ளப்பட்ட முறைமைக்கு முரணாக பாராளுமன்ற பிரதி செயலாளர் நாயகம் சமிந்த குலரத்ன நியமிக்கப்பட்ட முறை மற்றும் அதன் மூலம் அரசாங்கத்துக்கு நட்டம் ஏற்படுத்தியமைக்காக பாராளுமன்ற செயலாளர் நாயகமான குஷானி ரோஹணதீரவை தற்காலிகமாக அவர் தற்போது வசிக்கும் பதவியிலிருந்து நீக்கி அவர் தொடர்பில் ஒழுக்காற்று நடவடிக்கை எடுக்க வேண்டும் என குறிப்பிடப்பட்டது என்ற விடயத்தினையும் அவர் இதன் பொழுது தெரிவித்திருந்தார்.
එතකොට මේ පක්ෂ තියෙනවා එහෙම පොහොසත් පක්ෂ නෙමෙයි. හරිද? එහෙම පොහොසත් පක්ෂ නෑ. තමුන්නාන්සලාට තමන් පොහොසත්ම පක්ෂ තියෙන්නේ. හැබැයි එහෙම පොහොසත් පක්ෂ නෑ. එතකොට තමුන්නාන්සලාට හොඳ ඉන්න කමක් නෑ. එතකොට අනිත් අයට එහෙම හැකියාවක් නැති හින්දා එහෙම පක්ෂ වලට හැකියාවක් නැත්නම් එතකොට කමක් නෑ. මොකද්ද මන්තුමා මේ දෙබිඩි පිළිවෙල? හරිද? ඒකේ ඉඳා තමුන්නාන්සලාත් කියන්නේ.
அரசாங்கம் ஒரு பக்கத்தால் நீதிமன்ற நடவடிக்கையில் கை வைக்கிறது, இன்னொரு பக்கத்தால் கணக்காய்வாளர் நாயகம் சட்டமாதிபரில் கை வைக்கிறது, தற்போது பாராளுமன்றத்தில் கை வைத்திருக்கிறது. பாராளுமன்ற பிரதிச் செயலாளரை பதவி நீக்கம் செய்துவிட்டு தற்போது பாராளுமன்ற செயலாளர் நாயகத்தையும் நீக்குவதற்கு சதித்திட்டம் தீட்டுகின்றனர். நாட்டை பெலவத்தைக்கு தேவையான முறையில் வழிநடத்தவா முற்படுகிறீர்கள்? சபாநாயகர் ஆசனத்துக்கு வருவது பெலவத்தைக்கு தேவையான முறையில் செயற்படுவதற்காகவா? அவ்வாறு செயற்பட எந்த உரிமையும் இல்லை. ஆனால் இந்த நாட்டினுடைய ஜனநாயகம் பாதுகாக்கப்பட வேண்டும். சுயாதீன நிறுவனங்கள் மீது கை வைத்து மக்கள் விடுதலை முன்னணிக்கு தேவையான முறையில் நாட்டை வழிநடத்த நாங்கள் இடமளிக்க மாட்டோம் என்பதாக ஹர்ஷன ராஜகருணா எம்பி நேற்றைய தினம் சபையில் குற்றம் சாட்டியிருந்ததை நாங்கள் காணக்கூடியதாக இருந்தது.